அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலானின் முதல் 10 நாட்களில் ஓத வேண்டிய துவாவை பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாதம் வந்துவிட்டால் வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாயில்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றனர். இப்போது ரமலான் மாதத்தின் முதல் 10 நாட்கள் ஓத வேண்டிய துவாவை பார்ப்போம். அந்த திக்ர்: அல்லாஹு மர்ஹம்னா பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹு மர்ஹம்னா பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த திக்ரின் பொருள், அருளாளர்களுக்கெல்லாம் அருள் புரிபவனே, யா Allah, உன் அருளை எங்களுக்கு அருள்வாயாக. இன்ஷா Allah இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் நாம் அனைத்து நோன்புகளையும் வைப்பதற்கான பாக்கியத்தை Allah நமக்கு வழங்குவானாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.